அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four V A O மற்றும் குரூப் டூக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களே பார்க்கலாம். சில கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். ஸோ அதன்படி வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் அதுல இருந்து ஒரு சில கொஸ்டின் நான் வந்து கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முதல் கேள்வி, முதல் நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றை கால் நெடிய பந்தல், இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அழகின் சிரிப்பு. அடுத்த கேள்வி, குமரகுருபரர் எழுதாத நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம் மிக முக்கியமானது, கந்தர் கலிவெண்பா, இதெல்லாம் குமரகுருபரர் எழுதினதுதான். திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் என்பதுதான் எழுதாதது. சோ ஆகையால் இதுதான் வந்து சரி. இந்த திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் எழுதினது யார் அப்படின்னு கேட்டா இது வந்து ஒரு சிற்றிலக்கியம். இதை எழுதியது பகழி கூத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. பகழி கூத்தர் இவர் தான் எழுதியிருக்காரு. மொத்த பாடல் எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ மொத்தம் நூத்தி ஆறு பாடல்கள். பதினைந்தாம் நூற்றாண்டுல வந்து இது எழுதப்பட்டது. முருகன் தான் இதுக்கு பாட்டுடை தலைவன். குறிப்பா திருச்செந்தூர் முருகன் தான் இதுக்கு பாட்டுடை தலைவன். ஸோ இது சம்பந்தமான கொஸ்டின்ஸும் உங்களுக்கு கேட்பாங்க. ஆஹ் அடுத்த கேள்வி பாருங்க. மண் திணிந்த நிழலும் நிலன் ஏந்திய விசும்பும், விசும்புனா காற்று, ஏன்னா ஐம்பூதங்களை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிக மிக முக்கியமான கேள்வி. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. புறநானூறு. அடுத்தது அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இது ஜிஎஸ்ல கூட கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு சொல்லும் போது புலிகள் பற்றினது வந்துரும், ப்ராஜெக்ட் டைகர் வந்துரும். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் கொஸ்டின் கேட்பாங்கப்பா, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்தில் சந்திர கிரகணம், நல்லா கவனிச்சுக்கோங்க, சந்திர கிரகணம் பற்றி கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ திருக்குறள். சந்திர கிரகணம் பத்தி கூற நூல் எது? திருக்குறள். அடுத்தது தம் தனி தமிழுக்கு வா வித்திட்டவர் யார்? சோ இப்ப தனி தமிழ்னு சொல்லும் போது பரிதிமாற் கலைஞர். இவர் பேர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. அதை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி வச்சிருப்பாரு, பரிதிமாற் கலைஞர். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எந்த காவியத்திற்காக முடியரசன் தமிழக அரசு பரிசு வழங்கியது? எந்த நூலுக்காக, எந்த காவியத்திற்காக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த முடியரசன் சம்பந்தமாக ஒரு கொஸ்டின் வருதுங்க. சோ அதனால இதை எழுதிக்கோங்க, பூங்கொடி. பூங்கொடி. அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா மறைமலை அடிகள் அவருடைய பொண்ணு, அவருடைய மகள் பெயர் என்ன? பொண்ணு பெயரெல்லாம் கேக்குறாங்க. சோ அதனால எழுதிக்கோங்க, மகளின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ மகளின் பெயர் நீலாம்பிகை. மகளின் பெயர் அதாவது மறைமலை அடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. மகள் பெயர் நீலாம்பிகை. சரி, அடுத்தது பத்தாவது கேள்வி, தமிழ் பெருங்காவலரின் சிறப்பு பெயர்கள் மொத்தம் எத்தனை? தமிழ் பெரும் காவலர்களின் சிறப்பு பெயர்களில் மொத்தம் நூத்தி எழுபத்தி நாலு இருக்கு. கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா மூன்று தடவை கேட்கப்பட்டுள்ளது. சோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட். சரி, இப்ப அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி.
பெண்களின் கழுத்து நீண்டு இருப்பதால் அதனை மயிலோடு மயிலோடு ஒப்புமைப்படுத்தி நகைச்சுவையை அழகுற எடுத்துக்காட்டிய கவிஞர். சோ கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்கலாம். இந்த பதினோராவது கேள்வியவே வந்து எப்படி மாத்தி கேட்டாலும் அடிக்கணும். ஓகேங்களா? புரட்சி கவிஞர் பாரதி தாசன். ரைட்டா? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர் தான் வந்து நகைச்சுவையை அழகுற எடுத்துக்காட்டியவர் இவர் தான். அடுத்தது இரு பார் பிள்ளை தமிழுக்கு பொதுவான பருவங்கள் எத்தனை? ஏழு. இந்த பன்னெண்டு கேள்விகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு பன்னெண்டு கொஸ்டின் அடுத்தடுத்து டெய்லி உங்களுக்கு வரும். வர்ற குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்குமே வந்து காத்துக்கிட்டு இருங்க. தினமும் உங்களுக்கு வந்து ஒரு தமிழ்ல இருந்து பன்னெண்டு பன்னெண்டு கொஸ்டினா நான் கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.